அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மௌத்தானதுக்கு அப்புறம் நம்மளை கபர் குழியில் போடுவாங்க. அப்போது மலக்குமார்க வந்து நம்மகிட்ட நாலு முக்கியமான கேள்விகள் கேட்பாங்க. முதல் கேள்வி, மன் ரப்புக்க,
உன்னுடைய ரப்பு யார்? உடனே முஸ்லீமாக இருக்கிறவங்க, முஃமினாக இருக்கிறவங்க என்னுடைய ரப்பு அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கேள்வி, மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது? அப்போ அவர் நல்லடியாராக இருக்கிறவர் என்ன சொல்லுவார்? என்னோட தீன் இஸ்லாம். மூன்றாவது கேள்வி கேட்பார், மன் நபியுக்க, உங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டவர் யார்? உடனே அந்த நல்லடியார் ரசூல்லா, என்னோட நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது கேள்வி கேட்பாங்க, அதுதான் முக்கியமான கேள்வி. வமா இல்முக்க,
உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? உன்னோட இறைவன் அல்லாஹ் என்று, உன்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று, உன்னோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று, இது எல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்பார்கள். அதற்கு அவர் சொல்வார், நான் குர்ஆன் ஓதினேன், உலகத்தில் ஓதி அதை நான் உண்மைப்படுத்தினேன், அதை நான் நம்பினேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு கபரில் எத்தனை கேள்வி கேட்கப்படும்? நான்கு கேள்விகள். இன்ஷால்லா நான்கு கேள்விக்கும் நம்ம கரெக்டாக பதில் சொல்லி நம்மளை வ மறுமையில் வெற்றி பெற செய்ய அல்லாவே போதுமானவன் இன்ஷா அல்லாஹ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.